அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஈரோட்டில் சுசி நிறுவனம் என்ற பெயரில் ஈமு கோழி மோசடியில் ஈடுபட்ட அந்நிறுவனத்தின் உரிமையாளர் குருசாமி மீது பதியப்பட்ட வழக்கு ஒன்றில் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து கோவை மாவட்டத்தில் உள்ள முதலீட்டாளர்கள் நல பாதுகாப்பு நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு மட்டுமின்றி அண்டை மாநிலத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் இந்த தொழிலில் முதலீடு செய்த நிலையில் அனைத்து பணத்தையும் பெற்றுக்கொண்ட குருசாமி சொன்னபடி செய்யாமல் மோசடி செய்தார். இது தொடர்பாக 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் பொருளாதார குற்றப்பிரிவில் குருசாமி மீது பதிவு செய்யப்பட்டது. இதில் சேலத்தில் பதியப்பட்ட வழக்கில் 385 பேரிடம் பணம் பெற்றுக்கொண்டு மோசடி செய்த வழக்கானது கோவை மாவட்டத்தில் முதலீட்டாளர் நல நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் இன்றைய தினம் நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கினர். அதில் ஈமு கோழி மோசடி செய்த உரிமையாளர் குருசாமிக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதே சமயம் அபராதமாக 7.89 கோடி ரூபாய் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த அபராத தொகையினை மேல்முறையீட்டு காலம் முடிந்த பின்னர் 385 முதலீட்டாளர்களுக்கும் பிரித்து வழங்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த 2025 ஜனவரி 30ஆம் தேதி நடைபெற்ற மற்றொரு வழக்கில் குருசாமிக்கு 10 ஆண்டுகள் சிறையும் 19 கோடி அபராதமும் நீதிமன்றம் விதித்து தீர்ப்பளித்தது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.